ஆதியும் கவியும் இன்று அமெரிக்கா செல்ல தயாராகி கொண்டிருந்தனர். இங்க பாரு சாமி, நீங்க ரெண்டு பேரும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அங்க கண்டிப்பா பிரச்சனை வரும், யாரா இருந்தாலும் கோபம் வரும். அதனால நீங்க தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் என்று சொல்லும்போது கண் கலங்கி கொண்டே சரிமா என்று கவி கூறவும், சரி சரி ஆதி தம்பி வராரு, கண்ணை தொடச்சுக்கோமா என்று கூறவும், கவி கிளம்பிட்டியா போலாமா என்று ஆதி கூறவும், கவி அவங்க அம்மாவை கட்டியணைத்து கொண்டு கதறவும் அவங்க அம்மாவும் அளவும், கவலைப்படாதீங்க ஆண்டி, கவியை பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு, அவளை கண் கலங்காம நான் பார்த்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, சந்தோஷமா வழி அனுப்பி வைங்க என்று கூறியவுடன், உங்களை நம்பிதான் சாமி நான் இருக்கேன், பார்த்துக்கோங்க என்று கூறிவிட்டு அவர்கள் இருவரையும் வழி அனுப்பவும், அக்கா போய் ஃபோன் பண்ணுக்கா அடிக்கடி, சரி நான் கண்டிப்பா பண்றேன், நீ அம்மாவை பார்த்துக்கோ என்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டனர் அமெரிக்காவிற்கு. அமெரிக்கா சென்றவுடன் அவர்கள் வீட்டு வாசலில் இருவரும் நுழையும் போது அவர்கள் இருவரையும் ஜனனி பார்த்துவிட அவள் கையில் வைத்திருந்த பால் சொம்பை அதிர்ச்சியில் கீழே விட்டுவிட்டு அழுது கொண்டு வீட்டிற்குள் ஓடவும், என்ன சத்தம் என்று அனைவரும் வெளியே வந்து பார்க்கும்போதுதான் தெரிந்தது ஆதி வந்திருப்பது. வா ஆதி, இப்பதான் வந்தியா என்று அவங்க அம்மா கூறிக்கொண்டு வருகையில், வாங்க அப்படியே ஒரு ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வந்து ரெண்டு பேர்த்தையும் ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போமா என்று கோபமாக ஜனனியின் அம்மாவோ கூறவும், அப்போதுதான் தெரிந்தது அவங்க அம்மாவிற்கு ஆதிக்கு கல்யாணம் ஆகிவிட்டது என்று. என்ன ஆதி பண்ணி வச்சிருக்க, ஏண்டா நாங்கெல்லாம் செத்துட்டோம்னு நினைச்சிட்டியா? நீ பாட்டுக்கு யாரோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற, ஏண்டா இப்படி பண்ண அட பாவி என்று கோபமாக கத்தவும் மற்ற அனைவரும் உள்ளிருந்து வெளியே வர என்ன சத்தம் என்று கூறிக்கொண்டே அனைவரும் வந்தனர். ஆதிக்கு கல்யாணமானது தெரிந்ததும் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றனர். இந்த விஷயம் தெரிந்தவுடன் ஆதியின் அவங்க அப்பாவோ கோபமாக உள்ளே சென்று ஒரு சில பத்திரங்களை எடுத்து வந்து அவன் மூஞ்சில் விட்டெறிந்து, இந்தா இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கேயாச்சும் போயிரு, வீட்டுக்கு வந்துடாத, என்னை பொறுத்தவரை நீ செத்துட்ட, இங்க பாரு ரமா, இந்த 10 நிமிஷத்துல இவங்க இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும் என்று கூறிவிட்டு உள்ளே செல்லவும், இது எல்லாம் பார்த்த கவிக்கோ ரொம்ப பயமாக இருந்தது. முதலிலேயே இவ்வளோ பெரிய வீடா என்று வீட்டை பார்த்தே பயந்த அவளுக்கு அனைவரும் பேசுவதை பார்த்தவுடன் ரொம்ப பயந்து பயத்தில் அழ ஆரம்பித்து விட்டாள். ஆதி உடனே அழாத, நான் இருக்கேன், பயப்படாத என்று சொல்லிக்கொண்டு வெளியே இரண்டு பேரும் நின்று கொண்டிருந்தனர். சிறிது நேரம் கழித்து பாட்டி அவர்களிடம், ஆதி நீ படிச்சவன் தானே, இப்படி பண்ணலாமா? அப்பா அம்மா உன் மேல எவ்வளோ உயிரா இருந்தாங்க, நீ இப்படி பண்ணலாமா? அங்க பாரு உங்க அம்மாவை எப்படி அழுதுட்டு இருக்கா, ஏன்பா இப்படி பண்ண? மன்னிச்சிரு பாட்டி, எனக்கு வேற வழி தெரியல. ஏய் நீ இன்னும் கிளம்பலையா? முதல்ல கிளம்பு என்று ஆதியின் அப்பா சத்தம் போடவும், இங்க பாருடா சண்முகம், ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, போ போனா எங்க போவாங்க?
இப்படியே அப்படி பார்த்தா நீயும் ரமாவும் இப்படிதானே வந்து நின்னீங்க அன்னைக்கு. நானும் அப்பாவும் இப்படி உன்னை துரத்தி இருந்தா நீங்க எங்க போயிருப்பீங்க அன்னைக்கு? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பேசாம ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணி ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போங்க. அதெல்லாம் முடியாதுமா என்று சண்முகம் கூறவும், அப்படின்னா நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் என்று பாட்டி கூற, என்னமோ பண்ணுங்க போங்க என்று கோபமாக உள்ளே சென்று விட்டார் சண்முகம். ஏய் சரசு, ஆரத்தி கடிச்சு எடுத்துட்டு வா என்று பாட்டி கூறவும் அவர்கள் எடுத்துட்டு வந்தவுடன் பொண்ணு மாப்பிள்ளையை உள்ளே கூட்டி செல்ல பாட்டி கவியிடம், இங்க பாரு கண்ணு, கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருக்கும், நீ தான் அனுசரிச்சு போகணும் சரியா? நீங்க பண்ணதும் தப்பு தானே. ஆமாம் பாட்டி. ரமா, பொண்ணை பூஜை ரூம் கூட்டிட்டு போய் விளக்கேத்தி வச்சுட்டு பால் பொங்கவை என்று கூறிவிட்டு பாட்டி சென்று விடவும் சிறிது நேரம் கழித்து ஜனனி ஆதியிடம், திருமண வாழ்த்துக்கள் மாமா என்று கூற, மாமா நீங்க பண்ணது என்னால ஏத்துக்கவே முடியல. நீங்க ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்க மேல ஆசை வச்சிருக்க மாட்டேன்ல மாமா. ரொம்ப வலிக்குது மாமா, என்னால தாங்கவே முடியல. அட்லீஸ்ட் உங்ககிட்ட நான் க்ளோஸா பேசிட்டு இருக்க போறத சொல்லியிருக்கலாம் இல்லையா? எனிவே வாழ்த்துக்கள் என கூறிவிட்டு ஆதி மற்றும் கவிக்கு கை கொடுத்து விட்டு சென்றுவிட, பாவங்க ஜனனி எவ்வளோ ஃபீல் பண்றா பாத்தீங்களா? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல சொல்லிருங்க என்று, நீங்க தான் கேட்கவே இல்லை. இப்ப பாருங்க எவ்வளோ ஃபீல் பண்றான்னு பாத்தீங்களா? கஷ்டமா இருக்குங்க என்று கூறவும், ஃபீல் பண்ணாத விடு, எல்லாம் போக போக சரியாயிடும். ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ரெடியாகி வாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகணும் என்று பாட்டி கூறவும், சரி பாட்டி என்று கூறிவிட்டு கிளம்பி வந்து பாட்டியிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு குலதெய்வ கோயிலுக்கு புறப்படுகின்றனர். இந்த கிழவி பண்ற ஆட்டத்தை பாரு, அவ என்ன ஜாதியோ என்ன கன்றாவியோ தெரியல. அவளை ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போய் இப்ப குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்களாம். விளங்கிடும். என் பிள்ளைய கட்டி வைக்கிறதுக்கு துப்புல இந்த கிழவிக்கு, இப்ப பாரு எப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்கன்னு என்று கோபமாக பேசி கொண்டிருந்தாள் லட்சுமி. அம்மா சும்மா கம்முன்னு இருக்கியா இல்லையா? ஆமாண்டி, எதா இருந்தாலும் என் வாயவே அட. நெஞ்ச தொட்டு சொல்லு பார்க்கலாம், உனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா? உன்னை கட்டிக்கு போற ஆதி வேற எவளையோ கட்டிக்கிட்டு வந்து நிக்கிறான், அவனுக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்க. வருத்தம் தாம்மா, இல்லைங்கள, நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? விடு. விடமாட்டேன்டி, கண்டிப்பா விடமாட்டேன். இப்ப யார் யாரெல்லாம் அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்களோ அவங்க வாயாலேயே அவளை வெளியே போடின்னு துரத்த வைக்கல, என் பேரு லட்சுமி கிடையாது என்று கோபமாக சபதம் எடுத்துக்கொண்டு வேலைகளை பார்த்து கொண்டிருக்க, ஜனனி ஒரு புறம் கண் கலங்கி கொண்டு படுத்திருந்தாள். கடவுளே, எனக்கு ஏன் இவ்வளவு சோதனையை கொடுக்கிற? என் மாமா எனக்கு மட்டும்தான் என ஆசாசையா இருந்தேன். இப்ப இப்படி நடந்துருச்சு என்று கண்கலங்கி கொண்டு அப்படியே தூங்கிவிட்டாள். புது பொண்ணும் புது மாப்பிள்ளையும் குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பவும் வீட்டில் அவர்களுக்கான விருந்து தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. என்னங்க, ஏதோ சின்னஞ்சிறுசுங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நாம தாங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். ஒரே பையனை வச்சிருக்கோம், அதுக்கு நம்ம சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு ரிசப்ஷன் மாதிரி வச்சிடலாமா? ஏண்டி நானே இங்க நொந்து போயிருக்கேன், கிண்டல் அடிக்கிறியா என்று கூறவும் அமைதியாக ரமா சென்றுவிட, இவ சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு, இல்லைன்னா நம்மளோட கௌரவம் என்ன வருது என்று எண்ணிக்கொண்டிருந்த சண்முகத்திற்கும் ரமா சொல்வதும் கரெக்டாக தான் தோணவும் டைனிங் டேபிளில் வந்து உட்கார்ந்த சண்முகத்திற்கு ரமா டிஃபன் பரிமாறி கொண்டிருக்க, ரமா நீ சொன்னது கரெக்டாக தான் இருக்கு, நீ சொன்ன மாதிரியே ரிசப்ஷன் பண்ணிடலாம் என்று சொன்னவுடன் ரமா முகத்தில் புன்னகை பூத்தது. இதை கேட்டுக்கொண்டிருந்த லட்சுமி கடும் கோபமாக இருந்தாள். என் பிள்ளை வாழ வேண்டிய இடத்துல வேற ஒருத்தி, இதுல வேற அவளுக்கு ரிசப்ஷன், இதெல்லாம் ஒரு குடும்பம், சை. இங்க பாரு சண்முகம், ஏதோ சின்னஞ்சிறுசுங்க தப்பு பண்ணிருச்சுங்க, நாம தான்ப்பா பெரிய மனசு பண்ணி மன்னிக்கணும், அதையே நினைச்சிட்டு இருக்கக்கூடாது இல்ல, மூஞ்ச கொஞ்சம் சந்தோஷமா தான் வையேன். அதெல்லாம் இல்லம்மா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு வெளியே தலை காட்டுவதற்கு தான் சங்கடமா இருக்கும், அது ஒண்ணுதாம்மா கஷ்டமா இருக்கு. நம்ம சொந்த பந்தம் என்னோட ஆஃபீஸில் எல்லாம் ஒரு மாதிரி பேசுவாங்க, அதை நினைச்சாதாம்மா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஊர் ஆயிரம் பேசும்பா, அதெல்லாம் பார்த்தா நம்ம வாழ முடியுமா? நம்ம பையன் இல்லையா, அவனுக்கு நம்மளை விட்டா வேற யாருப்பா இருக்கா? நீ அதை இதையும் போட்டு மனசை குழப்பிக்காத, நடக்கிறதெல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும். ரமா பாட்டியிடம், அத்தை ஆதிக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் வைக்கலாமா? நல்ல நாளா இன்னைக்கு என்று இப்பவே ஃபோன் பண்ணி நம்ம ஜோசியர்கிட்ட கேளு, நேரம் குறித்து தர சொல்லி அந்த டைமுக்கு வச்சிடலாம். சரி அத்தை என்று கூறவும் உடனே ஜோசியரிடம் கால் பண்ணி கேட்டு நல்ல நேரம் குறித்தாள். ரமா நேரம் குறிச்சிட்டியா? குறிச்சிட்டேன் அத்தை, நைட்டு 9:30 மணிக்கு மேலே குறித்து கொடுத்துருக்காரு. சரி, பிள்ளைங்க வந்ததும் சீக்கிரம் சாப்பிட வச்சுட்டு சட்டு புட்டுன்னு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் போய் படுக்கிறேன் என்று கூறிவிட்டு பாட்டி சென்று விட ஆதியும் கவியும் வந்தவுடன் சாப்பிட்டு விட்டு அவர்கள் ரூமில் சென்று பேசி கொண்டிருக்கும் போது ஆதி என்று அவனது அம்மா கூப்பிடவும், ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் கீழே வாங்க. ஏம்மா என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டு கீழே இறங்கவும், ஒன்றும் இல்லை கண்ணா, நைட்டு 9:30 மணிக்கு மேலே உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சாந்தி முகூர்த்தம், அது வரைக்கும் ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியாகவே இருங்க, நீ வேணா மேலேயே இரு, கவி நீ என்னோட ரூமில் வந்து இருமா என்று கூட்டிக் கொண்டு போகவும் இரண்டு பேர் முகத்திலும் சிறு புன்னகை பூத்து கொண்டு அவரவர் ரூமுக்குள் சென்றுவிட கவி தன் அம்மாவிற்கு கால் செய்து பேசவும், அம்மாடி கவி எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா.
தங்கச்சி என்ன பண்றா? அவ இங்கே தான் எங்கேயோ போறேன்னு போயிட்டா. சரி, அங்கெல்லாம் எப்படி உங்க மாமனார் மாமியாரெல்லாம் பரவாயில்லையா? நல்லா தங்கமானவங்கம்மா. ஃபஸ்ட்டு கோவப்பட்டாங்க, அதுக்கப்புறம் நல்லா தான் பேசுகிறாங்க. நீ நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதுமா. சரி, மாப்பிள்ளை எங்கே? அவர் மேலே இருக்காரு, நான் அத்தை ரூமில் இருக்கேன். சரி சரி, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், நீ தான் விட்டு கொடுத்து போகணும் என்று தன் மகளுக்கு ஆறுதல் வார்த்தைகள் கூறிக்கொண்டே இருக்க சிறிது நேரம் இப்படியே பேசிக்கொண்டு இருந்தனர். சரிம்மா, உனக்கு நான் நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன் என்று கட் செய்துவிட்டு சென்றனர். அத்தை, நான் ஏதாச்சும் வேலை போய் சேரேன் என்று சொன்னவுடன், அதெல்லாம் எதுவும் வேண்டாமா, இங்கே வேலை செய்ய ஆட்கள் இருக்காங்க, உனக்கு எந்த வேலையும் கிடையாது. உனக்கு போர் அடிச்சா போய் ஹாலில் போய் டிவி பாரு என்று சொல்லி அனுப்பிவிட கவியும் சென்று டிவி பார்த்து கொண்டிருந்தாள். ஆதியோ மேலிருந்து சிக்னல் கொடுத்து ஒரு நிமிஷம் மேலே வாயேன் என்று சைகை காட்டியதும் கவியும் கீழிருந்து செய்கை காட்டி அத்தை உள்ள இருக்காங்க வேண்டாம் என்று சொன்னவுடன் ப்ளீஸ் டி வாடி என்று சைகை காட்டியதும் கவியோ வேறு வழியின்றி மேலே செல்ல வேகமாக கவியை உள்ளே இழுத்து சுவற்றோடு சுவர் தள்ளி அவள் இடுப்பை அழுத்தி கையிரண்டையும் சுவற்றில் மேல் வைத்து தன் விரலோடு விரல் கோர்த்து கொண்டு அவள் உதட்டில் முத்தமிட குனியவும், கவி என்னம்மா பண்ற என்ற சத்தம் கேட்டவுடன் ஆதியை இழுத்து தள்ளிவிட்டு வேக வேகமாக தடதடவென கீழே இறங்கி ஹாலில் உள்ள சோபாவில் பழையபடி போய் உட்கார்ந்து கொண்டாள். இதை பார்த்த ஆதிக்கோ சிரிப்பு தாங்க முடியாமல் குலுங்கி குலுங்கி சிரிக்கவும் இவளும் சிரித்து கொண்டே சோபாவில் உட்கார்ந்து கொண்டு இருவர் கண்களும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி ரசித்து கொண்டிருந்தனர். இதோடு இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நாம் நாளைக்கு நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். பாய்.